வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு என் உயிரே. கண்ணுக்குள் எட்டாத தூரத்தில் நீ இருந்தும் கண்ணிமைக்கும் நேரத்தில் என் கண்ணுக்குள் வருகின்றாயே. இது ஒன்றும் கவிபாடிகளின் கற்பனை காதல் அல்ல, காகித கிறுக்கலும் அல்ல. எண்ணங்களால் இணைந்து இதய வழி அழகாய் நுழைந்து உன் அகத்தின் அழகைக் கண்டு வியர்ந்த காதல். கண்ணுக்குள் உருவமாய் நினைத்தாலே நினைவுகளாய் வார்த்தைகளில் தடுமாறி நிலாவிலே கரம் பிடித்து கனவிலே வாழும் காதல் இது. என் உயிரே, நிழலாய் நீ வருவாய் என்று நிஜங்களை வெற்றி கொண்டேன். உள்ளத்தில் இருப்பதெல்லாம் உள்ளபடி பேசுகின்றேன், உண்மையாய் இருப்பாய் என்று. என் ஒவ்வொரு அசைவுகளையும் உனக்காக சமர்ப்பிக்கின்றேன், என் மொத்தமும் நீ என்பதால். ரவிவர்மன் ஓவியமாய் காலத்தின் கரைந்திடாத கற்பனை காவியம் என் காதலி. தூரிகை கொண்டு தூங்காமல் வடித்த ஓவியம் அவள். நான் துவண்ட போதெல்லாம் என் துன்பம் துடைத்த காவியம் அவள். தோள் கொடுத்தாள் தோழியாக, மடி கொடுத்தாள் தாயாக. அவளை எங்கேயோ தொலைத்து விட்டேன், இன்னும் தேடுகின்றேன் என் இதயத்துக்குள். நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.